வணக்கம். தன்னை சந்திப்பதற்காக டெல்லி தமிழ்நாடு இல்லத்திற்கு வந்த கெஜ்ரிவால் அவர்களுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள்.
எல்
அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பாம்
பாஜகவிற்கு எதிராக சுமார் இருபத்தி எட்டு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கியுள்ளன.
இந்த
இந்த இந்திய கூட்டணியின் முதல் கூட்டம் கடந்த ஜூன் மாதம் பாட்னாவிலும், இரண்டாவது கூட்டம் ஜூலை மாதம் பெங்களூருவிலும், மூன்றாவது கூட்டம் செப்டம்பர் மாதம் மும்பையிலும் நடைபெற்றது.
இந்த
இந்த நிலையில் இந்திய கூட்டணியின் நான்காவது கூட்டம் இன்றைய தினம் டெல்லியில் நடைபெறுகிறது.
இன்று
இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு நடைபெறும் இந்த கூட்டத்தில் இந்திய கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் பங்கேற்கின்றனர்.
அதன்
அதன்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார், rahul gandhi, சோனியா காந்தி, கெஜ்ரிவால் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் அனைவரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கின்றனர்.
கெஜ்ரிவால் இதற்காக
இதற்காக நேற்று மாலை கோவையிலிருந்து விமானம் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி வந்தார். டெல்லி வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு டெல்லி விமான நிலையத்தில் திமுக சார்பில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் தங்கி ஓய்வெடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை பிரதமர் Narendra Modi அவர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
இதனைத்
ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்க பிரதமர் Modi அவர்கள் இரவு பத்து முப்பது மணிக்கு நேரம் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற பிறகு இரவு பத்து முப்பது மணிக்கு இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க இருக்கிறார். அப்போது தமிழ்நாட்டில் மழை வெள்ளம் தொடர்பாக ஏற்பட்டுள்ள இடர்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் Narendra Modi அவர்களிடம் ஆலோசனை மேற்கொள்கிறார். இந்த நிலையில் இன்று காலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திப்பதற்காக டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்கள் தமிழ்நாடு இல்லத்திற்கே நேரில் வந்தார்.
இந்த அப்போது
அப்போது திமுக எம்பி டி ஆர் பாலு அவர்கள் aravind kejriwal அவர்களை வாசல் வரை வந்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார்.
பின்னர்
பின்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது உத்தரவின் பேரில் aravind kejriwal அவர்களுக்கு காவல்துறை மரியாதை கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் காவல்துறை மரியாதையை ஏற்றுக்கொண்ட டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்கள் அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினார்.
அந்த அப்போது
அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து aravind kejriwal அவர்கள் வரவேற்றார். டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் தங்கியிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்கள் நேரிலே சென்று சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஏற்கனவே நல்ல நட்புறவில் உள்ளவர்கள்.
குறிப்பாக
குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கும் ஆம் ஆத்மிக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வந்த போதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது முயற்சியின் காரணமாகவே aravind kejriwal அவர்களும் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார்.
முதலமைச்சர்
அந்த அளவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் aravind kejriwal அவர்களும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள்.
அந்த அதன்
அதன்படி டெல்லி வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்கும் பொருட்டு மரியாதை நிமித்தமாக டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
அதன்
அதன்படி தன்னை சந்திக்க வந்த டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்களுக்கும் காவல்துறை அணிவகுப்பு மரியாதை கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெருமைப்படுத்தியிருக்கிறார்.
டெல்லி
டெல்லி தமிழ்நாடு இல்லத்திற்கே நேரில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றிருக்கக்கூடிய aravind kejriwal அவர்களது இந்த செயல் பற்றியும், தன்னை சந்திக்க வந்த டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து சிறப்பித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.